சுவாமியே சரணம் ஐயப்பா. ஐயன் தமிழ் ஐயன் இருக்க பயம் ஏன்? எங்களுக்கு தெரிந்த ஆன்மீக தகவல்கள் உங்களுடன் பகிர்வதற்காகவே இந்த சேனல். மதம், மொழி, இனம் என பாகுபாடு இதில் இருக்காது என நம்புகிறேன்.
vallalar யார்? இந்த vallalar 19ஆம் நூற்றாண்டில் 1823 முதல் 1874 வரை தமிழ்ச் சமூகத்தில் வாழ்ந்தவர். சிதம்பரம் இராமலிங்கம் எனும் vallalar. வாடிய பயிரைக் கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று பாடிய vallalar. கடலூர் மாவட்டம் வடலூரில் சத்யஞான சபை என்ற சபையை நிறுவினார். இங்கு வரும் அனைவருக்கும் 3 வேளைகளும் உணவு இலவசமாக வழங்கப்பட்டது. எதிலும் பொது நோக்கம் வேண்டும். பசித்தவர்களுக்கு சாதி, மதம், இனம், மொழி வேறுபாடு கருதாது உணவளித்தல் வேண்டும். மத வெறி கூடாது ஆகியவை இவரின் முக்கிய கொள்கைகள் ஆகும். இவ்வாறு பல கொள்கைகளை கொண்டிருந்த vallalar முதன்மை கொள்கையாக கொல்லாமை, உயிர்களிடத்தில் அருள் செய்யும் கொள்கையை பரப்பியவர். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க என்று கூறியவர். இவர் பாடிய 6000 பாடல்களின் தொகுப்பே திருவருட்பா என்று அழைக்கப்படுகிறது. இவரது சேவையை கருத்தில் கொண்டு இந்திய அரசு 2007ஆம் வருடம் இவருக்கு அஞ்சல் தலை வெளியிட்டு கௌரவித்தது. இராமலிங்க சுவாமிகள் அவர்களுக்கு கல்வியில் நாட்டம் செல்லவில்லை. ஆன்மீகத்தில் ஈடுபாடு காட்டினார். அவரை நல்வழிப்படுத்துவதற்காக தன் குருநாதரான காஞ்சிபுரம் மகாவித்துவான் சபாபதி முதலியாரிடம் கல்வி பயில அனுப்பி வைத்தார் சிதம்பரம் சபாபதி பிள்ளை. இராமலிங்க சுவாமிகள் அங்கும் சரியாக படிக்கவில்லை. வகுப்பு முடிந்ததும் கந்தகோட்டம் சென்று முருகனை வணங்குவார். ஒருநாள் இராமலிங்க சுவாமிகளை கவனிப்பதற்காக கந்தகோட்டம் முருகன் கோயிலுக்குச் சென்றார் காஞ்சிபுரம் மகாவித்துவான் சபாபதி முதலியார். ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர் தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார். உறவு கலவாமை வேண்டும் என்று மனமுருக பாடிக்கொண்டிருந்தார். பெரும் பொருளுடனான அப்பாடலை இராமலிங்க சுவாமிகள் பாடுவதைக் கண்ட காஞ்சிபுரம் மகாவித்துவான் சபாபதி முதலியார் மெய்மறந்து நின்று கண்ணீரை வடித்துவிட்டார். பெரும் பொருளுடனான அப்பாடலை இராமலிங்க சுவாமிகள் பாடுவதைக் கண்ட காஞ்சிபுரம் மகாவித்துவான் சபாபதி முதலியார் சிதம்பரம் சபாபதி பிள்ளையிடம், உனது தம்பி ஒரு தெய்வ பிறவி. அவனுக்கு சாதாரண உலகியல் கல்வி தேவையில்லை. எனவே இனிமேலும் அவனுக்கு கற்பிக்க தன்னால் முடியாது என்று சொல்லிவிட்டார். அதன் பிறகு இராமலிங்க அடிகளார் தன் இறைப்பணியில் ஆழ்ந்து பயணிக்க தொடங்கிவிட்டார். இராமலிங்க அடிகள் அன்று வடலூர் மக்களிடம் இருந்து 80 காணி நிலம் பெற்று தருமசாலையை தொடங்கினார். இந்த தருமசாலைக்கு வந்தவர்களுக்கு 3 வேளையும் உணவு வழங்கப்பட்டது. மக்களின் மிகுந்த துயரங்களுள் ஒன்றான பசியை போக்கிட வள்ளலார் வழிவகுத்தார். இன்றளவும் வள்ளலார் பெயரால் லட்சக்கணக்கான மக்களுக்கு பசியாற்றப்படுகிறது. வடலூரில் தலைமை இடம் இருந்தாலும் உலகமெங்கும் அவரது கொள்கையை பின்பற்றுகின்றவர்கள் பசியாற்றுகிறார்கள். வள்ளலாரின் பன்முக ஆற்றல்கள். அருளாசிரியர், இதழாசிரியர், இறையன்பர், உரையாசிரியர், சமூக சீர்திருத்தவாதி, சித்த மருத்துவர், சிறந்த சொற்பொழிவாளர், ஞானாசிரியர், தீர்க்கதரிசி, நூலாசிரியர், பசிப்பிணி போக்கிய அருளாளர், பதிப்பாசிரியர், போதகாசிரியர், மொழி ஆய்வாளர், தமிழ் பண்பாளர். எல்லா மதங்களிலும் உள்ள உண்மை ஒன்றே என்பதை குறிக்கும் வண்ணம் இவர் தோற்றுவித்த மார்க்கத்திற்கு சர்வ சமய சமரச சுத்த சன்மார்க்கம் என்று பெயரிட்டார். உண்மையான ஞானி என்பதால் சாதிய பாகுபாடுகளை சாடினார். எந்த சாதியினராக இருந்தாலும் சன்மார்க்கி ஆகலாம் என்ற பொருளில் சாதி இல்லை என்று சொன்னார். இதை தவறாக புரிந்து கொண்டு உயர் சாதி மக்களின் எதிர்ப்பை சம்பாதித்தார். இருப்பினும் தொடர்ந்து தன் வழியே பயணப்பட்டார். தன் வாழ்வியல் பெரும்பகுதியை சென்னையில் கழித்த இவர் நவீன சமுதாயங்களின் பிரச்சினைகளை உணர்ந்திருந்தார். அனைத்து சமய நல்லிணக்கத்திற்காக சன்மார்க்க சங்கத்தை நிறுவினார். அறிவு நெறி விளங்க சிதம்பரம் அருகே உள்ள வடலூரில் சத்திய ஞானசபையை அமைத்தார். இத்தகைய உயரிய நோக்கங்களுக்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்து பணியாற்றினார். மக்களின் பசித்துயர் போக்க சத்திய தருமசாலையையும் நிறுவினார். அவர் வாழ்ந்த காலத்தில் அவருடைய சிந்தனைகள் மிகவும் முற்போக்குடையதாக கருதப்பட்டாலும் தற்பொழுது உலகெங்கும் அவருடைய சிந்தனைகளுக்கு ஏத்த கொள்கைகள் புரிந்து கொள்ளப்பட்டு பின்பற்றப்படுகின்றன. இராமலிங்க அடிகள் கொள்கைகள்: இறந்தவர்களை எரிக்கக்கூடாது, சமாதி வைத்தல் வேண்டும், எதிலும் பொது நோக்கம் வேண்டும், எந்த உயிரையும் கொல்லக்கூடாது, எல்லா உயிர்களும் நமக்கு உறவுகளே, அவற்றை துன்புறுத்தக்கூடாது, சிறு தெய்வ வழிபாடு கூடாது, அவற்றின் பெயரால் பலி இடுதலும் கூடாது, பசித்தவர்களுக்கு சாதி, மதம், இனம், மொழி முதலிய வேறுபாடு கருதாது உணவளித்தல் வேண்டும். புலால் உணவு உண்ணக்கூடாது. கடவுள் ஒருவரே. அவர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். சாதி, மதம், இனம், மொழி முதலிய வேறுபாடு கூடாது. மத வெறி கூடாது. வள்ளலார் பதிப்பித்தவை: சின்மய தீபிகை, ஒழிவிலொடுக்கம், தொண்டை மண்டல சதகம். இயற்றிய உரைநடை மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம். மனுமுறை கண்ட வாசகம் என்பது வடலூர் வள்ளலார் இராமலிங்க அடிகள் அருளிய இயற்றமிழ் நூலாகும். மனுநீதிச் சோழன் நீதி கேட்டு வந்த பசுவிற்காக தன் புதல்வனான வீதிவிடங்கனை தேர்க்காலில் ஏற்றி அக்கன்று போல் மாய்த்துக் கொல்ல ஆணை பிறப்பித்ததும், சிவனருளால் சோழன் மகன் வீதிவிடங்கன் உயிர்ப்பிக்கப்பட்டதையும் கதையாகக் கூறும் நூலாகும். கதை முழுவதையும் ஒரு சில வாக்கியங்களில் அமைத்திருப்பது சிறப்பாகும். திருவருட்பா. இவர் பாடிய 6000 பாடல்களின் திரட்டு திருவருட்பா என்று அழைக்கப்படுகிறது. இது 6 திருமுறைகளாக பகுக்கப்பட்டுள்ளது. திருவருட்பா முதலில் இராமலிங்கடிகளின் தலைமை சீடர் தொழுவூர் வேலாயுதனாரால் 4 திருமுறைகளாக வெளியிடப்பட்டன. பின்னர் 5ஆம், 6ஆம் திருமுறைகள் வெளியிடப்பட்டன. இராமலிங்க சாமியின் கோட்பாடு மதங்களுக்கு அப்பாற்பட்ட தனித்துவமான வழிபாட்டு முறையாகும். அவருடைய ஆதரவாளர்களில் ஆயிரக்கணக்கில் எவருமே அத்தகைய விளைவை எட்டவில்லை. இராமலிங்கத்தின் வழிபாட்டு முறை பிற மதத்தில் நீண்ட காலம் அறியப்பட்டுள்ளது. பசிக்கு உணவளிக்க அவர் பிரபலமானார். வள்ளலார் உடல் இல்லாமல் மறைந்தது எப்படி? வள்ளலார் உடலை விடுவதற்கு கதவை பூட்டிக் கொண்டார். மறுபடியும் கதவை திறந்து பார்த்தால் வள்ளலார் அங்கில்லை.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்து இருந்தால் மறக்காமல் இணைந்து கொள்ளவும். இதனை உங்களின் நண்பர்கள், உறவினருக்கு பகிர்ந்து அவர்களும் பயன் பெற செய்யுங்கள். உங்களின் மேலான கருத்துக்களை பதிவு செய்து எங்களுக்கு ஆதரவு தாருங்கள்.